இங்கே அருண் என்னதான் சீதா கிட்ட ரொம்பவே நடிச்சிட்டு தான் இருக்காங்க. திரும்பவும் முத்து தான் கிட்ட சிக்காமல போயிடுவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் தான் முத்து வளஞ்சியா வந்து அருண் கிட்ட மாட்டும் செய்கிறாங்க. சவாரியை முடிச்சுட்டு வர முத்துவோடைய காருக்கு பின்னாடி தான் வந்து ஒரு இங்கே கிருஷும் ஒளிஞ்சிருக்காரு. அதே தெரியாத முத்து வண்டியை எடுத்துட்டு வந்துட்டு இருக்க நேரத்தில் தான் இங்கே வந்துட்டு செக்கிங் நடக்குது. அப்போ கூப்பிட்டு முத்து விசாரிக்கும் போது, இல்லை சார், ஏதோ ஒரு டெட் பாடியை காரில் மறைச்சு கொண்டு போகிறதா ஒரு தகவல் கிடச்சிருக்கு, அதனால தான் சார் நாங்கள் செக் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி அங்கே இருக்கவங்களும் சொல்லுறாங்க. இப்போ எல்லாருடைய காரையும் செக் பண்ணிட்டு கடைசியில் முத்துவுடைய காரை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணதுக்கு பின்னாடி இங்கே கிறிஷ் வந்துட்டு உள்ளே இருக்கிறது தெரிஞ்சு போயிடுது. போலீஸ் அதை பார்த்த உடனே சத்தம் போடுறாங்க. சார் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடி வராங்க. என்னாச்சுன்னு தெரியலேன்னு முத்துவும் தன்னுடைய கார்லேருந்து இறங்கி பின்னாடி போய் பார்க்குறாங்க. சார் ஒரு குழந்தைய கடத்திட்டு போகிறோம் சார் அப்படின்னு சொன்னதும் கிருஷை வந்துட்டு கிளப்பி பார்க்குறாங்க. கிளம்பவே இல்லை. முத்து அதுக்கு பிறகுதான் பின்னாடி வந்து இருக்கிற கிருஷையும் பார்க்குறாங்க. கிருஷை பார்த்த உடனே முத்துக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. கிருஷை பார்த்ததுமே, கிரிஷ் கிரிஷ் நீ எப்படா காருக்கு பின்னாடி வந்தேன்னு சொல்லிட்டு கேட்க, உங்களுக்கு இந்த பையனை தெரியுமான்னு சொல்ல, நல்லாவே தெரியும் சார், ரொம்ப நாளாக இவனை காணும்னு சொல்லி தான் சார் நானும் தேடிட்டு இருந்தேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு போலீஸ் வந்துட்டு என்ன புதுசாக கதை விடுறியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அருணும் வராங்க. அருண் பார்த்துட்டு முத்து தாங்கிட்ட சிக்கினியா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க அருணும். இப்போ என்னாச்சுன்னு சொல்லிட்டு இங்கே விசாரிக்கும் போது தான் குழந்தைய பின்னாடி வச்சு கடத்திட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போலீஸும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. சார் நான் எந்த தப்பும் பண்ணலை சார், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க சார், கிருஷிக்கு ஏதாவது ஆயிட போதும், முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும் சார்னு சொல்லும்போது அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு முத்துவை பார்த்து அருண் மிரட்டவும் செய்கிறாங்க. நீ எப்படா சிக்குவன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் இந்த விஷயத்துல இவ்வளோ சீக்கிரமா நீ என்கிட்ட சிக்குவன்னு நான் கனவுல கூட நினைக்கல அப்படின்னு எங்க அருணை பார்த்து முத்து சொல்லவும் செய்கிறாங்க. எங்க முத்துவை பார்த்து அருண் சொல்லவும் செய்கிறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு முத்துவை கூட்டிகிட்டு போக போ போகவும் செஞ்சிடறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் கிறிஷ் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகவும் செஞ்சிடறாங்க. உடனே இதை அருண் வந்துட்டு சீதாவுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு சீதாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஏன்னா மற்றவங்க மூலமாக தெரிஞ்சுக்கிட்டா நான் பழிவாங்குற குணத்தோட செய்கிறதா நினச்சிப்பான்னு நினச்சேன் எங்கள் அருணும் உடனே சீதாவுக்கு கால் பண்ண, சொல்லுங்க அருண் அப்படின்னு நாங்கள் சீதா சொல்ல, நானே இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்ல, என்ன முக்கியமான விஷயம்னு அங்கே சீதா கேட்குறாங்க. இப்போ நான் இங்கே செக்கிங்கில் தான் இருந்தேன், உங்கள் மாமா தான் ஒரு பெரிய சிக்கலை சிக்கிக்கிட்டாருன்னு சொல்ல, என்ன அருண் திரும்பவும் ஏதாவது மனசில் வச்சுக்கிட்டு எங்கள் மாமாவை பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களான்னு சொல்ல, நான் சொல்ல வரதை முழுசாக கேளு சீதா, இவ்வளோ பிரச்சனைக்கு பிறகு நான் எதுக்காக அவரை பழி வாங்கணும்னு நினைக்க போகிறேன், அதுவும் இல்லாமல் எனக்கு நீ ரொம்ப முக்கியம், நீ என் கூட இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன், அப்படி இருக்கும்போது உனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நான் எதுக்கு செய்ய போகிறேன், உங்கள் மாமாவுடைய காருக்கு பின்னாடி ஒரு சின்ன குழந்தை மயக்க நிலைமையில இருந்தா, இப்போ அவனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியாச்சு, குழந்தைய கடத்தல் கேஸில் இப்போ அவனை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க, எதையுமே நான் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அருண். அருண் தான் போலீஸ் கிட்ட தனியாக பேசி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யவும் சொல்லியிருக்காரு. அதனால தான் போலீஸுமே அதை பண்ணவும் செஞ்சுருக்காங்க. ஆனால் அருண் அப்படியே இதை வந்துட்டு எங்கள் சீதா கிட்ட மாற்றி தான் பேசுகிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட சீதா பதறி போகிறாங்க. நிச்சயமாக எங்கள் மாமா அப்படிப்பட்டவர் கிடையாது, இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்னு சொல்லிட்டு சரி நீங்கள் வைங்கன்னு ஃபோனை வச்சுட்டு உடனே மீனாவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. மீனா இதை கேட்டு பதறி தான் போகிறாங்க. உடனே மீ மீனா, சீதா, அண்ணாமலைன்னு சொல்லிட்டு எல்லாருமே எங்கள் ஸ்டேஷனுக்கு ஓடி வராங்க. ஏன் ரவி, ஸ்ருதின்னு எல்லாருமே ஓடி வர, என்னாச்சுடா முத்துன்னு சொல்லி கேட்க, சார் ஒரு நிமிஷம் இங்கே வாங்கன்னு போலீஸ் கூப்பிட்றாங்க. போலீஸ் பக்கத்தில் போகிற அண்ணாமலை, சார் என் பையன் அப்படியெல்லாம் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டான் சார் அப்படின்னு அண்ணாமலையும் இங்கே ரொம்பவே கெஞ்சி தான் கேட்குறாரு. சார் ஆதாரத்தோட உங்கள் பையன் பிடிபட்டிருக்கார், அந்த பையன் கண்ணை முழிச்சு விஷயம் என்னன்னு சொன்னால் மட்டும்தான் உங்களை இந்த விஷயத்துலேருந்து காப்பாற்ற முடியும்னு சொல்ல, அப்பா நிச்சயமாக எனக்கு எந்த தண்டனையும் கிடைக்காது, ஏன்னா இந்த தப்பை நான் பண்ணலை அப்படின்னு இங்கே முழுசாக சொல்கிறாங்க. டே எப்படிடா அது முடியும், எப்படிடா நம்மளால் அதை நிரூபிக்க முடியும்னு சொல்லிட்டு ரவியும் கேட்க, ஏன்னா என் காருக்கு பின்னாடி இருந்தது வேற யாரும் கிடையாது கிருஷ்ணான்னு சொல்ல, இதை கேட்ட அத்தனை பேருமே அதிர்ந்து போறாங்க. கிருஷ் அப்படின்னு அதிர்ச்சியில் எங்க மீனா கேட்க, ஆமா மீனா, கிருஷ் எப்படி என் காரு பின்னாடி டிக்கில வந்தான்னு தெரியல, அவன் கண்ணு முழிச்சா மட்டும்தான் இந்த விஷயத்துலேருந்து நானும் வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்ல, உடனே எங்க மீனாவும் என்ன ஸ்ருதியும் என்ன பண்றாங்க, நீங்க ரவியையும் அண்ணாமலையும் போலீஸ் ஸ்டேஷன்லேயே விட்டுட்டு நானும் இங்க ரெண்டு பேருமே போயிட்டு ஹாஸ்பிட்டலில் என்ன இதுன்னு பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு போறாங்க. கூடவே அருணையும் வந்துட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அருண் வந்துட்டு அங்கே வாக்குமூலம் வாங்குறதுக்காகவும் அந்த பையனுடைய சுச்சுவேஷன் என்னன்னு பார்க்கறதுக்காகவுமே நேரில் போறாரு. அங்கே போனால் கொஞ்சம் நேரம் ஆகும் கண்ணு முழிக்கிறதுக்குன்னு சொல்ல, கிருஷ் எப்படி வந்தான்னு தெரியல ஸ்ருதின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இங்கே மனோஜ் ரோஹிணி எங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ருதி கேட்க, இல்லை ஷோரூமில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்களா, அது விஷயமா பேசணும்னு போயிருக்காங்க, அதனால தான் நான் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லலை அப்படின்னு மீனாவும் சொல்ல, அதுவும் சரிதான், அவங்களுக்கும் நிறைய பிரச்சனை இருக்குல்ல, நாமளும் அதை பற்றி எதுவுமே கேட்க வேண்டாம் அப்படின்னு எங்கள் ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி அந்த கொஞ்ச நேரத்தில் அங்கே உள்ள கிருஷி வந்துட்டு கண்ணை முழிச்சிட்டு தான் சொன்ன உடனே உள்ளே வந்துட்டு மீனா போகிறாங்க. மீனா ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க கட்டிப்பிடிக்க, உங்களுக்கு இவனை ஏற்கனவே தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தான் சொன்னலைங்க எங்களுக்கு இவன் ஏற்கனவே தெரியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. சீதாவுமே வந்து நிற்கிறாங்க. இங்கே மாமா மேலே எந்த தப்பு இருக்காதுன்னு நான் சொன்னல அருண் அப்படின்னு சொல்ல, நான் என்ன சீதா பண்ணுவேன், அவங்க எங்கள் குழந்தைய பின்னாடி பார்த்ததுமே குழந்தை கடத்தல் கேஸ்ன்னு நினச்சி முத்துவை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க, நான் கூட எவ்வளவோ முத்துவுக்காக சொல்லி பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது சீதா எதுவுமே பேசாமல் அருணை பார்க்காம எங்கள் கிருஷை பார்த்துட்டே இருக்காங்க. கிருஷி வந்துட்டு எங்க நீ சொல்றதுல தாண்டா இருக்கு, முத்து உங்க காருக்கு பின்னாடி எப்படி வந்தேன்னு சொல்லி கேட்க, இல்லை ஆண்டி ஸ்கூல்ல சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, அவங்க என்னை போலீஸ்ல மாட்டி விட்டுருவேன்னு சொன்னாங்க, அதுக்கு பயந்து தான் நான் ஓடி வந்தேன், என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க, நான் எதுவும் பண்ணலை, நான் அவனை தள்ளி தான் விட்டேன், அம்மா இல்லை அம்மா இல்லைன்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணாங்க, அதனால தான் நான் கீழே தான் தள்ளி விட்டேன் அப்படின்னு எங்கள் கிருஷி அங்கே நிற்கிற போலீஸை பார்த்து சொல்ல, பயப்படாதப்பா, நான் உன்னைய கூட்டிகிட்டு போகிறதுக்காகலாம் வரல, நீ எப்படி அந்த காருக்கு பின்னாடி வந்தேன்னு தெரிஞ்சு ஒரு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் வந்தோம்னு சொல்லி போலீஸ் வந்துட்டு வாக்குமூலம் வாங்கிட்டு ஸ்டேஷனில் இருக்கவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே வந்துட்டு முத்துவையும் வெளியே விட்டுறாங்க. முத்துவும் வெளியே வந்ததுக்கு பிறகு அப்பா வாங்க உடனே போய் கிருஷை பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. போலீஸ் அங்கே தான் இருக்காங்க, அருணும் அங்கே தான் இருக்காங்க. அம்மா நீ எந்த ஸ்கூலுப்பான்னு சொல்லி கேட்குறாங்க. இவன் அறிவு போர்டிங் ஸ்கூல்னு சொன்ன உடனேயே மீனாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. நீ அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறியா கிருஷ்ணன் சொல்ல, ஆமாம் அம்மா என்னை ஹாஸ்டலில் தங்க வச்சுட்டு போயிட்டாங்க, என்னை அதிகமாக வந்து கூட பார்க்கறதில்ல, எல்லாருமே என்னைய லய லயன்னு சொல்லி திட்டினாங்க, அந்த கோவத்தில் தான் ஆண்டி நான் அப்படி பண்ணிட்டேன், என்னைய விட்டுறாதீங்க ஆண்டி, நான் உங்க கூட இருக்கேன், நான் ஹாஸ்டலுக்கு போகலை ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இப்போது அங்கே ஹாஸ்டல்லேருந்து வார்டன்லேருந்து அங்கே டீச்சர்ஸ் வரைக்குமே எங்கள் ஸ்கூலுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. என்ன சார் சின்ன பையனை இப்படியா மிரட்டுறதுன்னு அங்கே இருக்க போலீஸ் அந்த நின்றுட்டு இருக்க வார்டனை திட்ட, இல்லை சார் அவன் பண்ணது தப்பு இல்லையான்னு சொல்ல, அதுக்காக சின்ன பையனை இப்படி தான் மிரட்டுவீங்களா அப்படின்னு அங்கே அவருக்கு நாலு திட்டு வேலை தான் செய்து, சரி இந்த பையனுடைய அம்மா எங்க அவங்கள உடனே ஃபோன் போட்டு வர சொல்லுங்கன்னு சொல்லும்போது, சார் அவன் பையனுடைய அம்மா கார்டியன் நம்பரையும் கார்டியனை மட்டுமா தான் சார் சேர்த்து விட்டு போயிருக்காங்க, அவங்கள பற்றின எந்த டீட்டெயில்ஸுமே இல்லை சார் அப்படின்னு சொல்ல, என்ன நீங்கள் ஒரு அம்மா வந்து இங்கே சேர்த்து விட்டுருக்காங்க, அவங்க பற்றின டீட்டெயில்ஸ் வாங்கி வைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, இல்லை சார் அவங்க அதிகமாக ஊரில் இருக்க மாட்டேன்னு சொல்லி கார்டியனுடைய பேரை தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க, இருங்க சார் அவங்களுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லும்போது மகேஸ்வரிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் மேடம் நாங்கள் இப்படி பண்ணது தப்பு தான் மேடம், சாரி மேடம் அப்படின்னு சொல்ல, சின்ன குழந்தைய பயமுறுத்துற விதமாக நடந்திருக்கீங்க, இப்போ அவன் எங்கே இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. மகேஸ்வரி கிட்ட மகேஸ்வரி கேட்டவுடனே சார் நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம் மேடம், போலீஸ் உங்களை கூப்பிடணும்னு சொன்னாங்க, அதனால தான் சார் மேடம் கூப்பிட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இல்லை நீங்கள் இந்த பையனை கூட்டிகிட்டு போகிறீங்களா இல்லை ஹாஸ்டலில் இருக்க வைக்கிறீங்களான்னு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், அதுக்காக தான் மேடம் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணிவிட்டு ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. ரோஹிணி அட்டன் பண்ணலை. ஏன்னா ரோஹிணியும் அங்கே அந்த மனோஜும் வந்துட்டு ஒரு சின்ன வேலையில் இருக்காங்க, ஷோரூமில் கேமரா செட் பண்ணிவிட்டு அவங்கள வர வைக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் மகேஸ்வரி கால் அட்டன் பண்ணுறதுனால அவங்க அட்டன் பண்ணலை. மகேஸ்வரி மட்டுமே கிளம்பி தான் வராங்க. மீனா, சீதா, அப்புறம் ஸ்ருதின்னு சொல்லிட்டு தனியாக அங்கே டாக்டரை பார்த்து பேசிட்டு வரலான்னு போக, அந்த நேரத்தில் மகேஸ்வரி இங்கே போலீஸ் கிட்ட வர, இங்கே வார்டனும் இவங்க தான் சார் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நீங்கள் தான் கார்டியனாக இருக்கீங்களான்னு சொல்லும்போது, ஆமாம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இந்த பையனை கொஞ்ச நாளைக்கு அவன் அவங்க அம்மா கூட இருக்கிறதா சரியாக இருக்கும், அவங்க அம்மா ஊரில் இருந்தாங்கன்னா வந்து பார்த்துக்க சொல்லுங்கள், இப்போ நீங்கள் உங்கள் கூட கூட்டிகிட்டு போகிறீங்களான்னு சொல்லி கேட்க, ஓ சரிங்க சார் அப்படின்னு மகேஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. அருணும் நின்றுட்டு இருக்க அந்த சமயத்தில் மீனாவும் அங்கே ஸ்ருதியுமே வராங்க. திரும்பி நின்று பேசிக்கிட்டு இருக்க மகேஸ்வரியை சரியாக கவனிக்க அந்த மீனா பக்கத்தில் வந்ததுக்கு பிறகுதான் மகேஸ்வரியை பார்க்குறாங்க. நீங்கள் எங்கங்க இங்க அப்படின்னு சொல்ல, இவங்க தான் இந்த பையனுக்கு கார்டியன் அப்படின்னு அங்கே போலீஸ் சொன்ன உடனே எங்கள் மீனா அப்படியே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்றீங்க, உங்களுக்கு இவங்களை ஏற்கனவே தெரியுமான்னு அருணி கேட்க, அந்த நேரத்தில் முத்து, அண்ணாமலை, ரவின்னு எல்லாருமே வந்துடுறாங்க. என்ன மீனா என்னாச்சு, கிருஷிக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல, கிருஷ் நல்லா தாங்க இருக்கான், அவனுக்கு ஸ்கூலில் நடந்த விஷயத்த சொன்ன உடனே முத்து அப்படியே பயங்கர ஷாக்கில் நின்றுட்டு இருக்கும்போது அவன் இதே யாருன்னு சொல்லி கேட்க, இவங்க தான் இங்கே கிருஷோட அம்மாவா அப்படின்னு உடனே முத்து கேட்குறாங்க. இல்லைங்க கிருஷிக்கு கார்டியனா இவங்கள தான் அம்மா போட்டுட்டு போயிருக்காங்க, இவங்க நான் ஏற்கனவே வித்யா வீட்டில் பார்த்துருக்கேங்க அப்படின்னு சொல்ல, என்ன மீனா சொல்கிறேன்னு கேட்குறாங்க. ஏங்க உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு கிருஷோட அம்மாவை ஏற்கனவே தெரியுமா? நீங்கள் வித்யா கூட அன்னைக்கு வித்யாவுடைய வீட்டில் இருந்தீங்க, வித்யாவுடைய ஃப்ரெண்டுன்னு வேற சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்குங்க அப்படின்னு முத்து கே மீனாவும் சொல்லும்போது, என்னதாங்க ஆச்சு, ஏதாவது பிரச்சனை அப்படின்னு அருண் கேட்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு முத்துவும் மீனாவும் அவங்க கிட்ட எதுவுமே சொல்லாமல் இருக்கேன். உடனே அருண் சொல்கிறாங்க, சரி எனக்கு டியூட்டிக்கு நேரம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு சரி இவங்க கிட்ட ஒப்படைச்சாச்சு பார்த்துக்கோங்கன்னு போலீஸும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ இங்கே மகேஸ்வரியை மூணு பேருமே பிடிச்சுக்கிறாங்க. ஏங்க நீங்கள் இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா? இப்போ நீங்கள் உண்மையை சொன்னனா நாங்கள் உங்களை விடுவோம், இல்லைனா நாங்களே உங்கள் மேலே ஏதாவது கேஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லி இங்கே முத்து மிரட்ட, என்னங்க ஆளாளுக்கு என்னைய மிரட்டுறீங்க, இந்த பையனுக்கு கார்டியனா இருக்க சொல்லி அவங்க அம்மா கேட்டாங்க, அதனால தான் நான் இருக்கேன்னு சொன்ன, மற்றபடி எனக்கும் அவங்க அம்மாவுக்கு எந்த விதமான ரிலேஷனும் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது உடனே ஸ்ருதி என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ஹேண்ட்பேக்கை பிடுங்கிக்கிறாங்க, அதில் இருக்க ஃபோனையும் எடுக்கிறாங்க. நிச்சயமாக இதில் அவங்க அம்மா நம்பர் இருக்காமல் இல்லாமல் இருக்காது, நீங்கள் ஃபோன் போட்டு பேசுங்க மேடம், ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு எப்படி அவங்க இவ்வளோ ட்ராமா போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லி இங்கே மகேஸ்வரி ஃபோனை வந்துட்டு வாங்குறாங்க. மகேஸ்வரி ஃபோனை வாங்கினோடனே மகேஸ்வரியுடைய ஃபோனுக்கு வந்துட்டு ரோஹிணிக்கிட்டேருந்து கால் வருது. ரோஹிணின்னு அந்த பேரை பார்த்த உடனேயே இங்கே பயங்கர ஷாக் ஆகுது. வித்யாவுக்கு ஃப்ரெண்டுனா ஒருவேளை ரோஹிணிக்கும் ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்களோ என்னமோ அப்படின்னு நினைக்கவும் செய்கிறாங்க மீனா. கால் அட்டன் பண்ண உடனேயே இங்கே மகேஸ்வரி தான் மகேஸ்வரின்னு நினச்சிக்கிட்டு ரோஹிணி பேசுகிறாங்க. நான் தான் ஷோரூமில் இருக்கேன்னு உனக்கு தெரியும்ல, எதுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுறேன், கிருஷிதாவுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி உடனே அந்த வார்த்தையை கேட்க மீனா அப்படியே ஆடி போய் தான் நிற்கிறாங்க. என்னாச்சு மீனான்னு அங்கே நின்றுட்டு இருக்க முத்துவும் ஸ்ருதியும் கேட்க பதில் பேச முடியாமல் மீனா நிற்கிறாங்க. என்னாச்சுன்னு திரும்பவும் கேட்குறாங்க. அதுக்கு இங்கே எதுவுமே பேசவே முடியலை மீனாவால். கிறிஷை வந்து நான் அடிக்கடி பார்க்க முடியாதுன்னு தான் உன்னை கார்டியனா போட்டேன், ஆனால் நீ தான் என்னைய உன்னைய விட நான் தான் அதிகமாக போய் கிறிஷை பார்த்துட்டு வரேன், என்னால் அடிக்கடி போய் பார்த்துக்க முடியாது, ஏதாவது நான் நீயே பார்த்து சமாளிச்சுக்கோ, எனக்காக கொஞ்ச நாள் தானே ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிங்க கெஞ்சுறாங்க ரோஹிணி. ஹலோ ஹலோ, என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பேசாமல் அமைதியாக இருக்குன்னு சொல்லும்போது நான் மீனா பேசுகிறேன் அப்படின்னு சொன்னதும் அங்கே நிற்கிற ரோஹிணி அதிர்ந்து போய் அப்படியே ஃபோனை காதில் வச்சு பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. டக்குன்னு மீனா ஃபோனை கட் பண்ண, உண்மையை சொல்லுங்கள், கிறிஷ் யாருடைய பையன் அப்படின்னு கேட்க, என்னாச்சு மீனா, ஏதாவது பிரச்சனை அப்படின்னு இங்கே ஸ்ருதியும் கேட்குறாங்க. கிறிஷ் நீங்கள் நினைக்கிற மாதிரியோ நான் நினைக்கிற மாதிரியோ யாரோ ஒருத்தவங்க எங்கள் கிறிஷுக்கு அம்மா கிடையாது, நம்ம வீட்டில் இருக்காங்களே ரோஹிணி, அவங்க தான் கிறிஷுக்கு அம்மா. இப்போ ஃபோனில் பேசினது கூட ரோஹிணி தான், ரோஹிணி தான் இவங்களை இப்படி கார்டியனாக செட் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு கூட நான் வீட்டுக்கு போனப்போ ரோஹிணி அங்கே தான் இருந்திருக்கணும், வித்யாவும் இதில் தெரிஞ்சிருக்காங்கங்க அப்படின்னு சொல்ல முத்துவுக்கும் அண்ணாமலையிலேருந்து எல்லாருக்கும் பயங்கர ஷாக் ஆகுது. நீ சொல்றதெல்லாம் உண்மைதானாமா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆமாம் மாமா அப்படின்னு இங்கே உண்மையை சொல்கிறாங்க. இப்போ கல்யாண இப்போ ரோஹிணின்ற விஷயந்தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது. உண்மையை சொல்ல போறியா இல்லை எல்லாருமே சேர்ந்து இந்த பையன் விஷயத்தில் ஏதோ ஒன்று மறைக்கிறீங்கன்னு சொல்லி, இல்லை இந்த பையனை வந்துட்டு இப்படி ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க ஏதாவது சொல்லி உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்ல, ஐயோ நான் உண்மையை சொல்லிடுறேங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி ரோஹிணி தாங்க இந்த பையனுக்கு அம்மா அப்படின்னு அவங்களே அவங்க வாயால் உண்மையை ஒத்துக்கவும் செஞ்சிடறாங்க. இப்போ மீனாவிலேருந்து ராவிலேருந்து ஸ்ருதியிலேருந்து எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருது. எல்லாருக்கும் எந்த பதிலும் சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. கிருஷி விஷயத்தில் இப்போ வசமாக சிக்கிக்கிட்டாங்க எங்கள் ரோஹிணி. இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தருவீங்க.